ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் வராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, இந்த பதிவை முழுமையாக கேளேன் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு கைகூட போகிறது. உனக்கு சில விஷயங்கள் நடந்துவிடும் என்று நீ நூறு சதவீதம் நம்பியும் அது உன்னை விட்டு கைமீறி சென்று விட்டது என்ற வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே, உனக்கென படைக்கப்பட்டது யாவும் உன்னிடம் வந்து சேரும். உன்னை தாண்டி எங்கும் செல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாமே கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பிய யாரும் கெட்டதில்லை. பொறுமை கொள் தங்கமே. உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறப்போகிறது. யாருக்குமே உன்னை பிடிக்கவில்லையே என்று நினைத்து கவலை கொள்கின்றாய். எனக்கென யாரும் இல்லை என்று புலம்புகின்றாய். அனைவருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்று நீ எதற்காக எதிர்பார்க்கிறாய்? என் தங்கமே, யாருக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உண்மையாக இருப்பவர்களை பல பேருக்கு பிடிக்காது. இது அனைவருக்கும் உண்டான நியதிதான். ஆனால் அதற்காக நீ கவலைப்படாதே. நீ எதை தேடி ஓடுகின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. இந்த விளையாட்டு இன்னும் சிறிது காலம் தொடரும். அந்த காலம் முடிந்த பின் உன்னை வந்து சேரும். அதுவரை சற்று காத்திரு தங்கமே. வெகு தொலைவில் இல்லை, அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் நாள் வாழ்வில் ஏற்றும் தீப திருநாளாக இருக்கும். அந்த தீப திருநாளை உன் வாழ்வில் கூடிய சீக்கிரம் வர செய்ய போகிறேன். பின்பு எதற்காக நீ பயம் கொள்கின்றாய்? நான் உன்னோடு இருக்கும்போது என் அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திரு. உனது கர்மாக்களை அழித்து உனக்கான மகிழ்ச்சியான செய்தியுடன் நான் மிக விரைவில் உன்னை சந்திக்கிறேன் தங்கமே. மாற்றங்கள் ஒன்றே இந்த உலகில் மாறாதது. வாழ்க்கையில் இதை புரிந்து நீ வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் உன்னை பலம் இழக்க செய்யாது. யாருடைய அன்பிற்கும் நீ அடிமையாக மாட்டாய். சோதனைகள் உன்னை தீண்டும் ஒவ்வொரு முறையும் உனக்கு நீயே ஆறுதல் கூறிக்கொள். ஏனென்றால் ஒரு நாள் அத்தனை சோதனைகளும் நீங்கி நீ நிம்மதியாக வாழப்போகிறாய் என்று உனக்கான கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்து பார் தங்கமே. அந்த கஷ்டமே உனக்கு தெரியாமல் நான் அதிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து உயர்ந்த நிலைக்கு கூடிய விரைவில் நான் உன்னை கொண்டு செல்கிறேன் தங்கமே.
என் தங்கமே, உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் உன்னை வேண்டாம் என்று கூறியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் அளவில் நீ உலக அளவில் ஜொலிக்கப் போகிறாய். நீ உயரப் போகின்றாய். கூடிய விரைவில் நான் அதை நடத்தி காட்டுவேன். உன் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் நீ வருந்தாதே தங்கமே. எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகமாக வரவேற்க நீ தயாராக இரு தங்கமே. கவலை கொள்ளாதே, நான் அதற்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடும் நம்பிக்கையோடும் நீ காத்து கொண்டிரு தங்கமே. தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. இன்றைய தினம் உனக்கு மிக கடுமையாக இருக்கலாம். நாளைய தினம் மிக மோசமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுதினம் உன் வாழ்வு நிச்சயம் பிரகாசமானதாக இருக்கும். எந்தவித பிரச்சனையும் உன்னை நெருங்காது. உன்னை நெருங்கும் ஆபத்தை நான் எப்பொழுதும் கண்காணிக்கின்றேனோ அந்த கணமே அது அழிக்கப்படும். என் குழந்தையின் வளர்ச்சியை தடுக்க நினைப்பது எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் அதற்கு மறுபிறவியே கிடையாது. நீ என்ன செய்தாலும் அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ மறந்து விடாதே தங்கமே. உன்னை யாராவது திட்டினால் அவர்களுக்கு தக்க சமயத்தில் நான் பதில் கொடுப்பேன். அவர்கள் திட்டுவதற்கு நீ ஏன் அழுகிறாய் தங்கமே? எழுந்து எனக்காக விளக்கேற்று. இதை மறந்துவிட்டு மற்றவர்கள் திட்டியதற்கு அழுகின்றாய். அழாமல் எனக்கு பூஜை செய். உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளையும் நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணமும் எடுக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்தி, இப்பொழுது உனக்கு ஒரு தேவை இருக்கலாம், இன்னும் சற்று நாளில் வேறொரு தேவை ஏற்படலாம். முதலில் உனக்கு என்ன தேவையோ, உன் வாழ்க்கையில் எது முக்கியமோ அதை முதலில் நீ தீர்மானி. அப்பொழுதுதான் உன்னால் எதிர்பார்க்க முடியாமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை நீ தீர்க்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே உன்னுடைய வாழ்வு கிடையாது. நீ நினைக்கும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை நீ ஓயக்கூடாது என்பது உன் நெஞ்சில் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைபாடினாலும் அது உன்னை ஒருபோதும் தீண்டாது தங்கமே. தீண்டவும் உன் அம்மா நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் விரைவில் சந்திப்பார்கள். தற்போதைய நிலையை கண்டு நீ கலங்காதே தங்கமே. உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்திக்கொள். பயமானது புத்தியை மறுபடியும் மழுங்கடிக்க செய்யும். எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் எதை நினைத்தும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறி வாழ்வில் நீ வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருப்பேன். என் வாக்கின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நான் இல்லாமல் எப்படி நீ தனித்து ஒரு நொடியும் இருக்க முடியாதோ அப்படிதான் உன்னை பிரிந்தும் ஒரு நொடியும் தனித்து என்னால் இருக்க முடியாது. என் செல்ல பிள்ளையே, உன்னை எனது வலது கரத்தால் நான் தாங்குகிறேன். உன் கர்ம வினைகள் அனைத்தும் நசுங்கிவிடும் அளவிற்கு என் பெயரை நீ உச்சரித்து கொண்டே இருப்பதால் ஒரு பொக்கிஷம் போல் நான் உன்னை இரவும் பகலும் பாதுகாக்கின்றேன். என் தங்கமே, யாரிடமும் நீ மனம் விட்டு உன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்கின்றாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை நான் நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகின்றாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். உனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசி கூறுவார்கள். அந்த ஆசியையும் வழங்குவது நானே என்பதை புரிந்து கொள். உன்னுடைய சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானே. வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் மிக பெரியது. அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உனது கஷ்டங்கள் நீங்குவதற்கான வேகமும் இருக்கின்றது. மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை நீ அனுசரித்து நடப்பதையும் பிறரின் கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி பட்டினி இருப்பதையும் அநியாயமாக சிலர் உன் உடைமைகளை அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி முயற்சிப்பதையும் நான் அறியாமல் இருக்கிறேன் என நீ நிச்சயமாக நினைக்காதே. அனைத்தையும் பொறுத்து கொள்ள மாட்டேன் என் தங்கமே. அந்த துஷ்டர்களை நான் அடித்து துரத்துவேன். தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை தவறாமல் தந்தே தீருவேன். உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் மிக அருகில் இருக்கின்றது. அந்த நாளிற்காக காத்து கொண்டிரு தங்கமே. என் தங்கமே, உனக்கு எல்லா விதத்திலும் நான் துணையாக இருப்பேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கீழ்த்தனமாக நடத்தினாலோ அல்லது இல்லாததும் பொல்லாததும் சொன்னால் வருத்தம் கொள்ளாதே. அவர்களுக்கு எங்கே எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்பொழுதும் உன்னை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறேன். நான் உன்னை எப்போதும் பாதுகாப்பேன். நீ எப்பொழுதும் கரைந்து போக மாட்டாய். நான் சர்வ சக்தி வாய்ந்தவள் என நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு தங்கமே. வெற்றி உனக்கே.
நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன். நீ எதை கண்டும் பயப்படாதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே
என்.